சாய் பக்தர்களுக்கு வணக்கம். என் அன்பு குழந்தைகளே, நடக்கும் என்று நினைத்து கொண்டு, நடக்கும் என்பதில் நம்பிக்கை வைத்து கொண்டு விடாமுயற்சி செய். வெற்றி நிச்சயம் ஒரு நாள் உன்னை தேடி வரும். தன்னால் முடியாது என்று நினைப்பவன் வெற்றி பெற தவறிவிடுகின்றான். தன்னால் முடியும் என்று நம்பிக்கை வைத்து முழு முயற்சியோடு பாடுபடுபவன் மற்றவர்கள் விட்ட வெற்றியையும் சேர்த்து பெற்றுக்கொள்கின்றான். மண்ணில் விழுவது அவமானமில்லை. விழுந்தால் முயற்சி செய்து பெரும் விதையாக மாறி விருட்சமாக எழ வேண்டும். உன்னால் முடியும் வரை நீ முயற்சி செய். உன்னால் முடியாது போனால் அது பயிற்சியாக மாற்றிக்கொள். முயற்சி செய்ய சிறு நொடி கூட தயங்காதே. முயற்சி செய்யும் போது தடைகளும் உன்னை தலைவணங்கும். அந்த வகையில் நீ ஒரு நொடி பொழுதும் வீணாக்காமல் முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி என்பது விதை போல, அதை விதைத்து கொண்டே இரு. விதைத்தால் மரம் இல்லையேல் நிலத்திற்கு உரமாக மாறும். அதுபோல நீ விடாமுயற்சிகளை செய்து கொண்டு அதில் வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் அதில் கிடைத்த அனுபவ பாடம் என்பது உன் வாழ்க்கைக்கு மிக பெரிய உதவிகரமாக இருக்கும். உன் முயற்சிகள் உன்னை பலமுறை கைவிட்டாலும் நீ ஒருபோதும் முயற்சியை கைவிடாதே. முயற்சிதான் உனக்கான வெற்றியை உன்னிடம் அழைத்து வரும். இதை நீ தீர்க்கமாக நம்ப வேண்டும். முயற்சியும் பயிற்சியும் உன்னிடத்தில் இருக்குமானால் உன்னுடைய இலக்கினை உன்னால் எளிதில் அடைய முடியும். முயற்சி செய்யாமல் நீ காணும் எந்த கனவுக்கும் மதிப்பில்லை. கனவு காண்பது மூலமாக நீ முயற்சிகளை தொடங்க வேண்டும். வெற்றியின் ரகசியம் உன்னில் நீ நம்பிக்கை வைத்து விடாமுயற்சி செய்வதில் அடங்கி உள்ளது.
உன் மீது நீ நம்பிக்கை வைக்க வேண்டும். முதலில் உன் மீது நீயே நம்பிக்கை வைக்காத போது பிறர் எப்படி வைப்பார்கள்? அதனால் உன்னால் முடியும் என்றால் இதை சாதிக்க முடியும், என்னால் இதை முழு முயற்சியுடன் ஈடுபட்டு முடிக்க முடியும் என்று நீ நம்பிக்கை வைக்க வேண்டும். வெற்றியின் ரகசியம் உன்னில் நீ நம்பிக்கை வைக்கும் விடாமுயற்சி செய்வதில் அடங்கியுள்ளது. வாழ்க்கையில் நீ உயரத்தை அடைவதும் வாழ்க்கையில் ஒன்றும் இல்லாதவனாக இருப்பதும் உன் முயற்சியில் மட்டுமே தங்கியுள்ளது. நீ எந்த ஒரு முயற்சியானாலும் இருக்கட்டும், நல்ல வேலை, நல்ல வீடு, நல்ல குடும்பம், நல்ல வாழ்க்கை, இப்படி எதை வேண்டுமானாலும் நீ எதிர்பார்க்கலாம். ஆனால் அதில் முயற்சி என்பது மிக முக்கியமானது. முயற்சி செய்யாமல் நல்ல வாழ்க்கை அமையாது. முயற்சி செய்யாமல் நல்ல வேலை அமையாது. முயற்சி செய்யாமல் நல்ல வீடு வாசல் இப்படி எதுவுமே அமையாது. முயற்சி செய்ய வேண்டும். அப்படி முயற்சி செய்து தோற்றால் கூட அதில் கிடைத்த அனுபவம் என்பது உன் வாழ்க்கைக்கு மிக மிக ஊன்றொன்று சக்தியாக உனக்கு கை கொடுக்கும். அதனால் நீ முயற்சி செய்வது தவறில்லை. முயற்சி இல்லாமல் உன்னில் நம்பிக்கை வைப்பது கால்கள் இல்லாமல் நெடுந்தூரம் நடப்பது போன்றது. முயற்சி இல்லாமல் எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி காண்பது எளிதல்ல. வாழ்க்கையில் உன் முயற்சி தோற்கலாம், ஆனால் நீ முயற்சி செய்வதை தோற்று போக விடக்கூடாது. முயற்சி செய்வதை நிறுத்துவதுதான் உண்மையான தோல்வி. வெற்றி கிடைக்கவில்லை என்றாலும் நீ முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அது உனக்கு மிகப்பெரிய பாடம் என்பது கற்றுக்கொண்டே இருப்பாய். அது பிறகு உன் பிள்ளைகளுக்கு உதவும், உன் குடும்ப வளர்ச்சிக்கு உதவும், வறுமையில் இருந்து மீள உதவும், பல பிரச்சனைகளிலிருந்து உன்னை காக்க உதவும். அதனால் முயற்சிகளை மட்டும் எப்பொழுதும் விட்டுவிடாதீர்கள்.
முயற்சி செய்வதை நிறுத்துவதுதான் உண்மையான தோல்வி. ஏற்றம் வரும்போது இறக்கமும் வரும். நம் கூடவே இருக்கும். உன்னால் இயன்றவரை முயன்றுவிடு. நீ இயற்கையை எழுதிய பிறகு உன் வாழ்க்கை ஒரு வரலாறாக இருக்க வேண்டும். வெற்றி என்னும் உயரத்தை அடைய உனக்கு வழிகாட்டும் வழிகாட்டி உன் தோல்வி. உன் தோல்விகளை கண்டு கலங்காமல் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. வரலாறு உன் பெயரை சொல்ல வேண்டுமானால் நீ பலமுறை உன்னை தேடி வர வேண்டும். அதாவது முயற்சியை தேடி வர வேண்டும். உன் வெற்றிக்கான ஒவ்வொரு வாய்ப்பும் உன் ஒவ்வொரு முயற்சியிலும் உன் நம்பிக்கையிலும் தான் ஒளிந்து இருக்கின்றது. வாழ்க்கை என்பது ஒருபோதும் நீ எதிர்பார்ப்பது போல அமையாது. அதனால் நீ எதிர்பார்ப்பது போல நிச்சயம் உன்னால் மாற்றி அமைத்து கொள்ள முடியும். நீ முயற்சி செய்தால் அது உன் வாழ்க்கையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நீ ஆசைப்பட்ட ஒன்று கிடைக்கவில்லை என்றால் கிடைக்கும் ஒன்றை நீ ஆசைப்பட்ட மாதிரி மாற்றி அமைத்து கொள்ள உன்னால் முடியும். அதற்கு நீ முயற்சி செய்தால். உயிர் வாழ்ந்து கொண்டிருப்பவன் எல்லாம் மனிதன். உயிர் வாழ்ந்து கொண்டிருப்பவன் எல்லாம் மனிதன் கிடையாதுதான். உயிர் இருக்கும் வரை முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களே மனிதர்கள். நிச்சயம் மிக மிக பெரிய மாற்றம் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கும். அதை அனுபவிக்க தயாராக இருங்கள். முயற்சி செய்வதால் மட்டுமே நாம் எதிர்பார்க்கும் ஒன்று நம்மால் எளிதில் அடைய முடியும். முயற்சி செய்யாமல் நாம் படும் ஆசை, நாம் காணும் கனவு நிச்சயம் இப்படித்தான். முயற்சி இருக்க வேண்டும். சிறிது காலமாக இருந்தாலும் சரி, முயற்சி என்பது கைவிடக்கூடாது. மிக நீண்ட நாட்களாக முயற்சி செய்தேன், ஆனால் என் முயற்சி பலிக்கவில்லை என்று என்றுமே எண்ணாதீர்கள். பலிக்கவில்லை என்றாலும் அதில் உனக்கான வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொண்டு இருப்பாய். அதனால் முயற்சியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும் வரை முயற்சி செய்யுங்கள். நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு நபர் உங்களுக்கு கிடைக்கும் வரை முயற்சி செய்யுங்கள். உங்களுடைய கடன் தீர தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். நல்ல மனநிலையை பெற நல்லதை நினைத்து முயற்சி செய்யுங்கள். இப்படி முயற்சி செய்து கொண்டே இருந்தால் நிச்சயம் ஒரு பெரிய மாற்றத்தை காண முடியும். பல பேர் மனக்கவலையால் சோர்வடைந்து காணப்படுவார்கள். தன்னை சுற்றி ஆயிரம் நல்ல விஷயங்கள் நடந்தாலும் மனதில் இருக்கும் ஒரு சிறு கவலையை பற்றியே சிந்தித்து கொண்டிருப்பார்கள். நம்மை சுற்றி இருக்கும் மகிழ்ச்சிகளை மறந்துவிட அந்த ஒரு சிறு துன்பம் போதுமானது. அதனால் எப்பொழுதும் உங்களுடைய கவலைகளும் பெருமளவில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். அப்படி கொடுத்தால் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மகிழ்ச்சிகளை உன்னால் அனுபவிக்க முடியாது. கொஞ்சம் மாற்றி யோசித்துப்பார். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை அனுபவிக்கும் போது அதை நடுவில் இருக்கக்கூடிய அந்த சோகம் கண்ணுக்கு தெரியாமல் மாயமாக மறைந்துவிடும். சந்தோஷத்தை அனுபவிக்க பழக்கங்களை எப்படி சமாளிக்க வேண்டும், எப்படி அதை மறக்க வேண்டும் என்ற மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்ளுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கை அழகாக அமையும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.